Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல காரசாரமான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான side dish recipe. Idli, dosa, chapati, puri, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. எப்போவும் ஒரே மாதிரி சட்னி சாம்பாராக செய்யாமல் நாவூறும் சுவையில் இந்த இஞ்சி தொக்கு ரெசிபியை கமகமன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து பருப்பு லைட்டாக வறுபட்டு வரட்டும். இது மாதிரி லைட்டாக கலர் மாறினதும் இதோட அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி நல்லா மேல் தோலை சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இந்த அளவுக்கு இஞ்சி வரமிளகாய் நல்லா வதங்கி வந்ததும் இதோட கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. கடைசியாக இறக்க போகிறப்ப சேர்த்துக்கங்க சீரகம். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா கருகிடும். இப்போ சூட்டோடு நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மிக்சர் ஜாருக்கு எல்லாத்தையுமே மாற்றிட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு தண்ணிலாம் சேர்க்காம கொஞ்சம் மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இஞ்சியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இதோட ஐம்பது கிராம் அளவுக்கு புளி ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கங்க. ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்தும் ஐம்பது கிராம் புளி சேர்த்துக்கங்க. இஞ்சி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு புளி சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிட்டு இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து ஒரு நிமிஷம் நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், புளிக்கரைசல் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்ச இஞ்சி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் எல்லாத்தையும் மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கங்க. தண்ணீர்லாம் சேர்த்து அலசி ஊற்ற வேண்டியதில்லை. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டு சேர்த்து இந்த புளிக்கரைசலோடு நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்திங்கனாலே கொஞ்சம் திக்காக வருது பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி திக்கான பதத்துக்கு வரும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து வரட்டும்.
ரெண்டு நிமிஷம் சரியாக கொதித்து வந்ததும் எண்ணெய்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. வெல்லம் கூட நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக இது மாதிரி ஒரு டீஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து நீங்கள் கலந்து இறக்குனீங்கன்னா புளிப்பு காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணி லைட்டாக இனிப்பு சுவையோடு சூப்பராக அருமையாக இருக்கும். நல்ல கம கமன் மணக்க மணக்க இஞ்சி தொக்கு ரெடி ஆகிடுத்து. இதை இஞ்சி சட்னின்னு சொல்லுவாங்க. ஆந்திரா ஸ்பெஷல் நல்ல நாவூறும் சுவையில் காரசாரமான இஞ்சி தொக்கு ரெடியாக எடுத்து இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமாக அருமையாக இருக்கும். நீங்கள் சூடான சாதத்தோடு ஒரு டீஸ்பூன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு தட்டு சோறு நொடியில் காலியாயிடுங்க. இதை நீங்கள் ஒரு ஏட்டை பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இஞ்சி வச்சு இந்த காரசாரமான சைடிஷ் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.